சான்றிதழ் சரிபார்க்கும் பணி நிறைவடைந்ததால் பத்தொன்பதாயிரம் ஆசிரியர்களை நியமிக்க தமிழக அரசு இலக்கு நிர்ணயித்துள்ளது என அமைச்சர் அன்பில் மகேஷ் பொய்யாமொழி தெரிவித்துள்ளார். பள்ளிக்கல்வித்துறை அமைச்சர் அன்பில் மகேஷ் பொய்யாமொழி நிருபருக்கு அளித்த பேட்டியில், தமிழ்நாட்டில் கல்வி திட்டம் சிறப்பாக உள்ளது என மத்திய அரசு பாராட்டியுள்ளது. ஆனால் மத்திய அரசு கல்விக்கான நிதியை ஒதுக்கீடு செய்யவில்லை. இதனால் முப்பத்தி இரண்டாயிரத்திற்கும் மேற்பட்ட ஆசிரியர்களுக்கு சம்பளம் வழங்க முடியவில்லை. கல்விக்கான அறுபது சதவீதம் நிதியை மத்திய அரசு தான் வழங்க வேண்டும். இந்த திட்டத்தை செயல்படுத்துவதில் கேரளா முதலிடமும் தமிழ்நாடு இரண்டாவது இடத்திலும் இருக்கும் நிலையில் மத்திய அரசின் முடிவினால் ஆசிரியர்களுக்கு சம்பளம் வழங்க முடியாத சூழல் ஏற்பட்டுள்ளது. தேசிய கல்விக் கொள்கையை தமிழகத்தில் அமல்படுத்தினால்தான் நிதி வழங்க முடியும் என மத்திய அரசு கூறுவதை ஏற்றுக்கொள்ள முடியாது. தமிழகத்தில் அண்ணா, கருணாநிதி ஆகியோர் ஏற்கனவே இருமொழி கொள்கையை கொண்டு சமச்சீர் கல்விக் கொள்கையை ஏற்படுத்திவிட்டனர். தமிழக முதலமைச்சர் மு க ஸ்டாலின் அமெரிக்காவில் இருந்து வந்தவுடன் அடுத்த கட்ட நடவடிக்கை குறித்து முடிவெடுப்பார். ஆசிரியர் தகுதி தேர்வில் தேர்ச்சி பெற்றவர்களுக்கான சான்றிதழ் சரிபார்க்கும் பணி முடிவடைந்தது. அதற்கான அறிவிப்பும் வருகிற இரண்டாயிரத்து இருபத்தி ஆறில் வெளியிடப்படும். அதில் பத்தொன்பதாயிரம் பேரை பணியில் நியமிக்க இலக்கு நிர்ணயம் செய்திருக்கிறோம். தமிழக அரசு பள்ளி வளாகத்திற்குள் தேவையில்லாதவர்கள் நுழைவதை தடுக்கும் வகையில் விதிமுறைகள் வகுக்கப்பட்டு வருகிறது. பள்ளி வளாகத்தில் புகுந்து சேதப்படுத்துபவர்கள் மீது கடும் நடவடிக்கை எடுக்கப்படும். கல்வியில் பின்தங்கியுள்ள மாவட்டங்களில் நீதி போதனை வகுப்புகள் நடத்தப்பட்டுள்ளதால் இதுவரை ஒன்றரை லட்சம் மாணவர்கள் பயன்பெற்றுள்ளனர். மேலும் இத்திட்டம் விரிவுபடுத்தப்படும் எனவும் தெரிவித்துள்ளார். இதுபோன்ற மேலும் முக்கியமான செய்திகளை தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு தொடர்ந்து நம்ம சேனல் இணைந்திருங்க. மீண்டும் அடுத்த சந்திக்கலாம். நன்றி.